இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மன்மத யோக சூத்திரத்துல மன்மத யோக சூத்திரத்தின் மூன்றாவது அங்கமாகிய நம்ம குழந்தைகளை கட்டமைக்கக்கூடிய சூத்திர முறைகளை பார்க்கணும். இதில் நம்முடைய சித்தர்களுடைய வழிகாட்டுதலின்படி, தத்துவத்தின்படி குழந்தைகள் அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம சுமையை நாம கழித்தது போக இருக்கக்கூடிய பெரும் சுமைகளை தாங்கக்கூடிய இறைவனுடைய அவதாரங்கள் தான் நம்ம குழந்தைகள். ஒரு குழந்தை நல்லா படிக்கல, ஒரு குழந்தைக்கு எதுவுமே மண்டையில ஏற மாட்டேங்குது, ஒரு குழந்தை ரொம்ப பேட் பிஹேவியர்ஸா இருக்கிறாங்க, காரணம் யாரு? நம்ம தான் காரணம். நம்மளுடைய பிரதி பிம்பங்கள் தான் குழந்தைகள். குழந்தையால ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண முடியலைன்னா தப்பு குழந்தை மேல கிடையாது, உன் மேலதான் இருக்கு. நீ தான் குழந்தை. அதாவது உன்னுடைய முற்பிறப்பு உன் தந்தை, உன்னுடைய நிகழ்காலம் நீ, உன்னுடைய எதிர்காலம் உன்னுடைய அடுத்த பிறப்பு உன் குழந்தை. அப்ப நம்ம குழந்தைகளை வந்து எக்காரணத்தை கொண்டு வெறுக்கிறதோ அடிக்கிறதோ அவங்கள குறை சொல்றதோ கூடவே கூடாது. இப்ப நாம செய்யக்கூடியது புத்திர தியானம். இந்த புத்திர தியானம் அப்படிங்கிறது முதல்ல அஸ்வினி முத்திரை, அடுத்து கேசரி முத்திரை, அதுக்கப்புறம் துரியத்தை தூண்டணும், அப்புறம் சின்முத்ரா. இதுல உங்களுடைய மனதின் மூலமா உங்க சரீரமே உங்கள் குழந்தையாக இருப்பதை பாவனை செய்து பாருங்க. கல்யாணம் ஆனவங்களா இருந்தா உங்களுடைய மூத்த மகன், மூத்த மகனோ மகளோ, உங்கள் மனதை கொண்டு நீங்க உங்க சரீரத்துல அவங்களாக இருப்பதை உணர்ந்து பார்க்கணும். கல்யாணம் ஆகாதவங்க உங்களையே நினைச்சு. புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க சீக்கிரம். ரெடி? ம்.
இதுல மூச்சை உள்ள இழுக்கும் போது அகம், மூச்சை வெளியே விடும் பொழுது உங்க மூத்த மகனோ மகளோ அவளுடைய பேரை நினைச்சுக்கிட்டே மூச்சை வெளியே விடும். அப்போ உன் உடம்புல உன் குழந்தைய நினைக்கணும். நீயே உன் குழந்தையாக இருப்பதை உணர. அவன் பிரீத்திங்ல சோன்னு வரும்போது துரியத்துல இருந்து மூச்சை உள்ள இழுக்கணும். மனசுல ஆகம், மூச்சை வெளியே விடும் பொழுது மூத்த பிள்ளையோட பேரை நினைக்கணும். சிவா. Any doubt? Answer பண்ணுங்க சீக்கிரமா. ரெடி. அஸ்வினி முத்ரா, கேசரி முத்ரா, துரியத்தை தூண்டு, வலச்சுழலாறு, இடச்சுழலாறு, மறுபடியும் வலச்சுழலாறு. நகத்தால துரிய மத்திய நல்லா அழுத்தி விடு, வலிக்கணும். வலியிலே மனசு ஒருமுகப்படுத்து. கைகள் சின்முத்ரா, துரியத்துல உயிரை ஒன்று திரட்டு. முதல்ல உன்னுடைய உயிர் ஆற்றலை துரியத்திலிருந்து மூச்சை இழுத்துக்கிட்டே மூலாதாரத்துக்கு போ. மூச்சை விட்டுக்கிட்டே மறுபடியும் துரியத்துக்கு வா. மூச்சை இழு. சோ ஹம் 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 சோ ஹம். இப்போ துரியத்தில் உயிர் நிலை கொண்டு இருக்கிறது. இப்ப நான் சோன்னு சொல்லும்போது உயிரை இழுத்துக்கிட்டே இடது கால் கட்டவரலுக்கு வரணும். கட்டவரல்ல உயிரை நிறுத்தணும். நான் ஹம்முன்னு சொல்லும்போது மூச்சை விட்டுக்கிட்டே கட்டவரல்ல இருந்து உன் தலைப்பிள்ளையாக நீ மாறுவதை உணர்ந்து மூச்சை விட்டுக்கிட்டே துரியத்துக்கு போகணும். துரியத்துக்கு மூச்சு வரும் பொழுது உன் மகனாக உன் தலைப்பிள்ளையாக நீ மாறி இருக்கணும். துரியத்துல கவனத்தை வை. மூச்சை உள்ளே இழு. இடது கால் கட்டை விரல்ல உயிரை நிறுத்து. உன் தலைப்பிள்ளையாக மாறு. ஹம்.